JAMBAVAN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலும் சிவன் கோயில்கள்ல அறுபத்தி மூணு சிலைகள் வரிசையா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த அறுபத்தி மூணு சிலைகள் யாருன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள். இந்த நாயன்மார்களை சிவனடியார்கள் அப்படின்னு சொல்லலாம். தென்னிந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல ஆறு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்துல வாழ்ந்த சைவ துறவிகள் தான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். சைவம் வைணவம் அப்படின்னு இரண்டு தரப்பா மக்கள் பிரிஞ்சு இருந்தாங்க. சைவம் அப்படின்றவங்க சிவனை வழிபட்டுட்டு வரவங்க, வைணவம் அப்படின்றவங்க பெருமாளை வழிபட்டுட்டு வரவங்க. நாயன்மார் அப்படின்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னன்னா தலைவன் அல்லது வழிகாட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாயன்மார்கள் யாருன்னா சிவனுடைய தீவிர பக்தர்கள் மட்டும் இல்லாம சிவனுக்காகவே தங்களை அர்ப்பணிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். தென்னிந்தியாவுல சைவ வளர்ச்சிக்கு இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட பங்களிப்பு அதிகமாவே இருந்தது. நாயன்மார்களோட தீவிர பக்தி, மனிதர்களுடைய தன்னலமற்ற சேவை, இவர்கள் இயற்றிய பாடல்கள், இது மட்டும் இல்லாம சிவனுடைய அருளால நிறைய அதிசயமா நிகழ்வையும் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இதனாலேயே சைவ வளர்ச்சிக்கு உறுதுணையா இருந்துச்சு. இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுமே அரச குடும்பத்திலிருந்து வன்னியராகவும் விவசாயிகளாகவும் ஏன் கொள்ளைக்காரர்களாகவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு பின்னணியும் கொண்டு பல்வேறு காலகட்டத்திலையும் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க. என்னதான் பல பின்னணியை கொண்டு இருந்தாலுமே சிவனுடைய கண் பார்வையில எல்லாருமே சமம்ன்றதை உணர்த்தும் விதமா கோயில்கள்ல அவங்க வரிசையா சமமான நிலையில இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம ஆணும் பெண்ணும் சமம்னு உணர்த்தும் விதமா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல மூணு பெண் நாயன்மார்களும் இருக்கிறாங்க. அது யாருன்னா காரைக்கால் அம்மையார், மங்கையர்க்கரசியார், இசைஞானியார். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல பிரபலமான நாலு நாயன்மார்கள் இருக்கிறாங்க. இந்த நாலு நாயன்மார்கள் நால்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருன்னா சுந்தரர், திருஞான சம்பந்தர், அப்பர் அதாவது திருநாவுக்கரசர்னு சொல்லலாம், மாணிக்க வாசகர். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறு, சிவனுக்காக ஏற்றி பாடின பாடல்கள், சிவனுடைய அருளால நிகழ்த்தின நிறைய ஆச்சரியமான நிகழ்வுகள், இதை எல்லாத்தையுமே பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல சேக்கிழார் அப்படின்ற முனிவரால பெரிய புராணம் அப்படின்ற ஒரு நூல்ல தொகுக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.